அடி பறக்குது போங்க. அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர்ல ஓட்ஸ் சும்மா தெரிக்குது போங்க. So welcome to Mani issues guys. இந்த வீடியோ எல்லாம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர் ஸ்டேட்டஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ யார் யார் எந்த இடத்துல இருக்கா, யார் வந்து லாஸ்ட்ல இருக்கா, யார் மேலே இருக்கா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்ன்றது நைட்டே ஆரம்பிச்சிருச்சு, மண்டே நைட்டு. ஸோ எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் தான் வந்துட்டு இருக்கும். ஸோ biggboss முடிய போது, முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நிறையா cinema reviews, cinema updates like I P L எல்லாமே பண்ணலான் இருக்கோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஸோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஃபினாலே வீக் வந்தாச்சு இல்லையா, almost to the end. So எல்லாருமே அவங்களோட ஓட்ஸை போட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ யார் ப்ரோ ஃபர்ஸ்ட்ல இருக்கா, யார் செகண்ட்ல இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நான் இது சொல்லவே வேணாம் மக்களே, நான் வந்துட்டு எல்லாருக்குமே எல்லா எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். யாருனாலும் அஃபிஷியல் ஓட்டிங் பார்க்கலனாலும் அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் தான் வந்துட்டு எப்போ ஓட்டிங்கில் வந்தாலுமே எப்பயுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட்லேயே தான் இருப்பார். அவர் வந்துட்டு அது வந்துட்டு அது பிராண்ட் ஆயிடுச்சு என்னன்னு தெரியல, முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு பேர் வந்துட்டு ஒரு பிராண்டாக அமைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்போல்லாம் ஓட்டிங்க்கு வராரோ அப்போல்லாம் ஃபர்ஸ்ட்லேயே தான் இருக்காரு மக்கள், எப்பயுமே கீழேன்றது வரமாட்டாரு. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நம்ம மண்ணின் மைந்தன் நம்ம முத்துக்குமரன் அவர்கள் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. பயங்கரமான ஓட்டு மக்களே, ஓட்டுனா ஓட்டு அந்த மாதிரி போட்டு அடிச்சு வச்சிருக்கானுங்க. இப்போ ஏ ஏப்பா எத்தனை ஓட்டரா போட்டிங்க ஒரு ஒருத்தவங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ மக்கள் எல்லாருமே அவ்வளோ வந்துட்டு ஃபேமிலி ஆடியன்ஸ்ன்றது சேர்ந்து ஒரு ஒரு அவங்க நானே பார்த்தேன், லைக் வந்துட்டு எங்கள் வீட்டு சைட்ல இருந்து எல்லாருமே வந்துட்டு எவ்ரி ஒன் ஆர் லைக் எப்படி சொல்றாங்கன்னா, அப்பா ஃபோன் இருந்தால் அப்பா ஃபோனில் எடுத்து ஓட்டு போடுறது, தம்பி ஃபோன் இருந்தால் தம்பி ஃபோனில் எடுத்து ஓட்டு போடுறது, அக்கா அக்கா இருந்தால் வீட்டில் எல்லாருமே ஒரு குடும்பமாக சேர்ந்து எல்லாருமே ஒரு வந்துட்டு அப்படி கொண்டாடுறாங்க முத்துக்குமரன் அவர்களை. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல சும்மா அந்த மாதிரி ஓட்டுங்க. நான் வந்துட்டு எவ்வளோ நம்பர்ஸ்ன்றதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்பலை, ஏன்னா நான் வந்துட்டு அது வந்துட்டு கண்டிப்பாக அந்த இதில் பாதிக்குன்றதுனால நான் நம்பர் வந்துட்டு நான் லாஸ்ட்டில் வேணால் சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல நம்ம முத்துக்குமரன் அவர்கள் அசைக்கவே முடியாத மாதிரி அந்த இடத்துல பிடிச்சி இருக்காரு. முத்துக்குமரன் ஃபேன்ஸு நான் வந்துட்டு என்ன சொல்கிறேனே தெரில, நீங்கள் வந்துட்டு வேற மாதிரி அவர் வந்து கண்டிப்பாக வெளியே வந்து பார்த்து இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பார் நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி லவ் கொடுப்பீங்கன்னு சொல்லி அவர் நினச்சிருக்க மாட்டார். கண்டிப்பாக வேற மாதிரிங்க நீங்கள் முத்துக்குமரன் ஃபேன்ஸ். ஸோ வேற மாதிரி. ஸோ செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா அவர்கள் இருக்காங்க. சௌந்தர்யா அவர்களுக்கு வந்துட்டு ஒரு செட் ஆஃப் ஓட்ஸ் அவங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கு. என்னதான் சொன்னாலும் அவங்க அவங்க இல்லைனாலும் இந்த biggboss eight இல்லைன்றது தான் நம்ம சொல்லணும். எப்படி முத்துக்குமரன் வந்துட்டு இந்த பிக் பாஸ்க்கு வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு கண்டென்ட்ன்றது இருக்காரோ, கண்டென்ட்டாக இருக்காரோ, முத்துக்குமரன்லாம் biggboss இல்லப்பா அப்படின்றாரோ, ஸோ அதே மாதிரி நம்ம சௌந்தர்யா அவர்களுமே வந்துட்டு இந்த பிக் பாஸ்ல ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் சௌந்தர்யா வந்து பெருசாக கேம் ஆடல, ஒன்றுமே இல்லை, ஒரு ரெண்டு மூணு ஏர் ஃபிளிப்ஸு, ரெண்டு மூணு ரியாக்ஷன்ஸு, அது மட்டும் தான் வச்சுட்டு இந்த game through out the game இருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னாலுமே, பட் அவங்க ஒரு மக்கள் இடத்துல அந்த ஒரு இதை வச்சிருக்காங்க. ஏன்னா சின்ன பசங்கள்லேருந்து ஃபேமிலியோட சின்ன குழந்தைங்கலேருந்து வந்துட்டு சௌந்தர்யா அவர்களை என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட அவங்க வந்து நம்ம மக்களை என்டர்டெயின் பண்ணுறாங்க. Simple as that. அவங்களுக்கு பெருசாக கேம் பிளே இருக்கான்னு கேட்டிங்கன்னா பெருசாக கேம் பிளேலாம் ஒன்றுமே கிடையாது மக்களே. அவங்களோட சி அவங்களோட இது வந்துட்டு என்னென்னா சிம்பிளாக வந்துட்டு எல்லாரையும் வந்துட்டு என்டர்டெயின் பண்ணணும். என்டர்டெயின் இந்த சென்ஸ் அவங்க வந்துட்டு லைக் வந்து நான் சிம்பிள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேனே, எல்லாருமே ஏஞ்சி நேற்று vijay sethupathi சார் கிட்ட சண்டே எபிசோடில் பேசும்போது எல்லாம் வந்துட்டு vijay sethupathi சாருக்கு வந்துட்டு கேட்குற கொஷின்ஸுக்கு தான் வந்துட்டு ஆன்சர் சொன்னாங்க. அப்படியே ஒரு ஸ்கூல் சாருக்கு நம்ம பதில் சொல்கிற மாதிரி எல்லாருமே அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே நம்ம சௌந்தர்யா அவர்கள் மட்டும் ஏஞ்சி நின்று, சார் நீங்கள் எங்கே பார்க்குறீங்கன்னே எனக்கு தெரியல சார், நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கீங்க, நீங்கள் எங்கே என்ன பார்க்குறீங்களா இல்லை எங்கேயே பார்க்குறீங்களான்றதே தெரியல சார் அப்படின்ற மாதிரி ஒரு நைஸ் ஹியூமர்ன்றது அவங்க அந்த இடத்துல vijay sethupathi சார் முன்னாடி போடுறது அவங்களால தான் முடியும். ஸோ அந்த விஷயத்த வந்துட்டு அது எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல, அதை வந்து மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க. என்னதான் சொன்னாலும் இதுதான் உண்மை. ஏன்னா அங்கே vijay sethupathi சாரே சொல்லியிருப்பார், எல்லாரும் ஒரு ரூட்ல போனாங்கன்னா சௌந்தர்யா மட்டும் வேற ரூட் எடுத்து போவாங்க அப்படின்றத நம்ம vijay sethupathi சார் சொன்னார். நீங்கள் என்ன ஆனாலும் கமெண்ட்ஸ் சொல்லலாம், சௌந்தர்யா பிஆர், சௌந்தர்யா வந்துட்டு பிஆர் வச்சு தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் பிஆராக இருந்தாலுமே இங்கே family audience love Soundarya, they are showering their லவ்ன்றதை நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா எப்படி முத்துக்குமரனுக்கு வந்துட்டு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்துட்டு அவ்வளோ சப்போர்ட் தராங்களோ அதே மாதிரி நம்ம சௌந்தர்யா அவர்களுக்குமே அந்த சப்போர்ட்ன்றதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ வந்துட்டு வேற மாதிரின்றது ஓட்ஸ் கேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. பட் the difference it's ஹியூஜுங்க, like சும்மாலாம் கிடையாது, வேற மாதிரி இருக்கு நம்பர்ஸு. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல முத்துக்குமரன், செகண்ட் இடத்துல நம்ம சௌந்தர்யா அவர்கள் இருக்காங்க. ப்ரோ தேர்ட் பிளேஸ்ல யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜாக்லின் அவங்க இருக்காங்க. ஜாக்லின் அவர்களுக்கு வந்துட்டு ஓட்ஸ்ன்றது வந்துட்டு தான் இருக்குது. பட் ஆனால் ஜாக்லின் அவர்களுக்கும் சௌந்தர்யா அவர்களுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, ரொம்ப சிறிய வாக்குகள் தான், கம்ம க கம்மியான வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப எப்போ வேணாலும் மேலே அடிச்சுட்டு போகலான்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஜாக்லின் அவர்கள் தேர்ட் பிளேஸில் இருக்காங்க. ஜாக்லினுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து அவங்களோட ஃபுல் எஃபர்ட்ஸ்ன்றது இந்த கேம் பிளேக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இந்தியன் biggboss ஹிஸ்ட்ரியில, இந்தியன் biggboss இந்த எல்லா biggboss ஹிஸ்ட்ரியுமே சரி, எத்தனை சீசன்ஸ் வந்திருக்கு, எத்தனை கண்டஸ்டன்ஸ் வந்திருக்காங்க, எந்த கண்டஸ்டன்ட்டுமே வந்துட்டு பதினஞ்சு வாரமும் நாமினேட் ஆகி இருந்ததே கிடையாதுங்க. இவங்க பதினஞ்சு வாரமும் நாமினேட் ஆகி மக்களால் சேவ் பண்ணி வந்துட்டு உள்ளே இருந்திருக்காங்க. ஸோ வந்துட்டு ஹிஸ்ட்ரி மேக்கர்னு தான் சொல்லணும் நம்ம ஜாக்லின் அவர்கள். ஏன்னா வந்துட்டு இது யார் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலங்க, அவங்க வந்துட்டு பண்ணியிருக்காங்க, வந்துட்டு வேற மாதிரி ஃபயரு. ஸோ அவங்களுக்கு வந்து தேர்ட் பிளேஸ் இருக்காங்க. எப்போ வேணாலும் செகண்ட் பிளேஸ்க்கு போகலாங்க. ஏன்னா செகண்டுக்கும் தேர்டுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் கம்மியாக தான் இருக்குது. பட் ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு செகண்ட் பிளேஸ்க்கு ஹியூஜ் டிஃப்ரென்ஸ்க்கு பாதிக்கு பாதி நம்ம சொல்லணும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஃபோர்த் பிளேஸில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜே விஷால் அவர்கள் இருக்காரு.
விஜய் விஷாலுக்கு நான் சொன்ன மாதிரி தான் அவருக்கு ஓட்டு வந்துட்டு பயங்கரமாக பீக் எடுக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி விஜய் விஷாலுக்கு செம்மையான ஒரு பீக் கிராஃப்ன்றதை எடுத்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க விஜய் விஷாலை வந்து நம்ம எலிமினேட் பண்ணணும், தர்ஷிகா அவங்க வந்துட்டு இருக்கும்போதே நம்ம எல்லாரும் சொல்லியிருந்தோம் தர்ஷிகாவையும் விஜய் விஷாலையும் சேர்த்து ஜோடி அனுப்புங்கப்பா அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஏட்டுன்றது அந்த வி நம்ம விஜய் விஷாலுக்கு வந்துட்டு இருந்துச்சு. பட் அது எல்லாத்தையும் வந்துட்டு அப்படியே டேர்ன் பண்ணி பாசிட்டிவாக ஆக்கி அந்த வந்துட்டு சௌந்தர்யா அவர்கள் மேலே ஒரு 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 விஷயத்த பேசியிருந்தாரு. அந்த விஷயத்த வந்துட்டு வெளியே பெரிய லெவலில் பேசப்பட்டது. அதை வந்துட்டு அதை அப்படியே கிளியர் பண்ணி அந்த இது வந்து நான் பேசின தப்பு தான் சொல்லி அந்த கன்சர்ன் பர்சன்கிட்டயே சாரி கேட்டு எல்லாத்தையும் வந்துட்டு அவர் அவர் வந்துட்டு அவர் பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டாரு, which is a great thing. அவருக்கு வந்துட்டு ஓட்ஸ்ன்றது பயங்கரமாக வந்துட்டு இருக்கு மக்களே. பயங்கரமாக இந்த சென்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அவருக்கு ஓட்ஸ் பயங்கரமாக வரும்னு சொல்லி. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா இவங்க மூணு பேருக்குமே வந்துட்டு பயங்கர டஃப் காம்படிஷன் இருக்குது. மூணு பேர் இல்லை நாலு பேர் இருக்காங்க, நான் அதை சொல்கிறேன். சௌந்தர்யா அவர்களுக்கு வந்துட்டு ஒரு செட் ஆஃப் ஓட்ஸ் இருக்கு இல்லையா, அதை விட கொஞ்சம் கம்மி ஓட்டு தான் ஜாக்லின் அவர்களுக்கு இருக்குது. ஜாக்லின் அவருக்கு கீழே நம்ம விஷால் அவர்களுக்கு அவங்களுக்குமே கம்மியாக தான் ஓட்டு இருக்குது. ஸோ யார் வேணாலும் வந்துட்டு அடிச்சு மேலே வரலாம் கீழே வரலாம் அடிச்சுட்டு. ஸோ எல்லாருக்குமே சொல்லிடுறேன், நான் வந்துட்டு அடுத்து வந்துட்டு விஷால் வந்து ஃபோர்த்தில் இருக்கார் இல்லையா, ஃபிஃப்த்தில் யார் இருக்கான்னு சொல்லிடுறேன். ஃபிஃப்த்தில் பவித்ரா ஜனனி அவர்கள் இருக்காங்க. பவித்ரா ஜனனியை பற்றி நம்ம சொல்லணும்னா அவங்க வந்துட்டு சைலண்ட்டாக ஒரு கேம் ஆயிருக்காங்க. ஸ்டார்டிங் ஆஃப் the டேல இருந்து இன்னும் இன்னும் எதுவுமே பண்ணியிருக்காத மாரி இருக்கும். பட் ஆனால் அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. சைலண்ட்டாக அந்த சைலண்ட் கில்லர் மாதிரி எல்லா விஷயத்தையும் பயங்கரமாக ஆடி ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிஃப்த் பிளேஸில் நம்ம பவித்ரா ஜனனி இருக்காங்க. அவங்களுக்குமே ஓட்ஸ்ன்றது நல்லா கேஸ்ட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இவங்க நாலு பேர் ஃபேன்ஸ்க்கு நான் சொல்லிடுறேன், Pavithra Janani, Jacqueline fans, Soundarya fans, Vishal fans, இவங்க நாலு பேருமே சொல்லிடுறேன். யார் வேணாலும் அடிச்சு மேலே போயிட்டு கீழே போயிட்டு யார் வேணாலும் அடிச்சுட்டு மேலே வரலாங்க. ஸோ எல்லாருமே சொல்லிடுறேன், பயங்கரமாக உங்கள் ஓட்ஸை கேஷ் பண்ணுங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சிறிய கொஞ்சம் வாக்குகள் டிஃப்ரென்ஸில் தான் வந்துட்டு மேலே கீழே மேலே கீழேன்னு இருக்காங்க. ஸோ பயங்கர டஃப்பாக போயிட்டு இருக்கு மக்களே. எந்த ஃபைனல்ஸுமே இப்படி போனதில்லை. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கிறதுனால பயங்கர டஃப்பாக ஓட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ உங்கள் ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ்க்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா உங்கள் ஃபேவரட் கண்டஸ்டன்ட் மட்டும் போடுங்க. லாஸ்ட் இடத்துல நம்ம ரயான் அவர்கள் இருக்காருங்க. ரயான் அவர்கள் வந்துட்டு ஓட்ஸ்ன்றது கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பவித்ரா, விஷால், ஜாக்கலின், சௌந்தர்யா இவங்க எல்லாத்தையும் விட லாஸ்ட் இடத்துல நம்ம ரயான் அவர்கள் இருக்காரு. கொஞ்சம் கம்மியாக இருக்கு அவர்களுக்கு வாக்கு. ஸோ இதுதான் விஷயம். ரயான் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா கீப் ஓட்டிங் ஃபார் ரயான். அவரை நீங்கள் எப்போ வேணாலும் மேலே கொண்டு வரலாம். So don't lose hope, keep voting for Rayan too, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ ஆர்டர் நான் சொல்லிடுறேன். முத்துக்குமரன் is in first place, second பிளேஸில் நம்ம சௌந்தர்யா அவர்கள் இருக்காங்க, தேர்ட் பிளேஸில் ஜாக்லின் அவர்கள் இருக்காங்க, ஃபோர்த்தில் விஷால் அவர்கள் இருக்காரு, ஃபிஃப்த்து பவித்ரா ஜன்னி இருக்காங்க, லாஸ்ட் இடத்துல நம்ம ரயான் அவர்கள் இருக்காரு. ஸோ இதுதான் வந்து ஓட்டிங் ஆர்டர் மக்களே. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்லிக்க விரும்புறது ஒன்றே ஒன்று தான். ஸோ ஃபைனல் வீக்கில் இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட்க்கு மட்டும் நீங்கள் ஓட்டு போடுங்க. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்ன்றது biggboss வீட்டில் நடக்க போகுது. ஸோ அதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். ஸோ வந்துட்டு அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு என்னென்னு தெரிஞ்சுப்பீங்க, நான் வந்துட்டு வீடியோஸில் சொல்கிறேன். இப்போது நீங்கள் உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ் இப்போ வந்துட்டு இப்போ ரயான் பிடிக்கும்னா ரயான் மட்டும் ஓட்டு பண்ணுங்க, சௌந்தர்யா பிடிக்கும்னா சௌந்தர்யா ஓட்டு பண்ணுங்க, முத்துக்குமரன் ஃபேன்ஸ்னா முத்துக்குமரனுக்கு ஓட்டு போடுங்க. So cast your vote பர்டிகுலர் கண்டஸ்டன்ட் மட்டும் உங்கள் ஃபேவரட் கண்டஸ்டன்ட் மட்டும் ஓட்டு போடுங்க. ப்ளஸ் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன், இப்போ எல்லாருமே மிஸ்டு கால் எத்தனை ப்ரோ போடணும், இரநூறு முந்நூறு நானூறுலாம் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எத்தனை வேணாலும் கொடுங்க, எத்தனை வேணாலும் கொடுத்தா எல்லாமே வந்துட்டு போவோம். பட் ஆனால் கணக்கு எடுத்துக்கப்படாது. ஸோ உங்கள் எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். ஸோ ஒன்று தான் கணக்கு எடுத்துக்கப்படும். ஒரு ஃபோன் நம்பர்லேருந்து ஒரு நாளைக்கு ஒரு மிஸ்டு கால் தான் கணக்கு எடுத்துக்கப்படும். ஹாட் ஸ்டார் அக்கௌண்ட்லேருந்து ஒரு ஓட்டுன்றது லைக் எப்பயுமே போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம போட்டுருவோம், அவ்வளோதான். ஸோ இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ வந்துட்டு ஓட்டிங் ஆர்டர்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இதுதான் வந்துட்டு இப்போ கரண்ட் நிலவரப்படி ஓட்டிங் ஆர்டரு. ஸோ நீங்கள் யார் வந்துட்டு வின்னர் ஆவாங்க, யார் வந்துட்டு எலிமினேட் ஆவாங்க, அப்படி வந்துட்டு மிட்வீக் எவிக்ஷன் இருந்தால் யார் போவாங்க, யார் இந்த ஓட்டிங் ஆர்டரில் யார் அன்டிசர்வ்டு இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்கன்றதை மறக்காம காமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.